எனதருமை தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினருக்கு என்றென்றும் ஆதரவு கரம் நீட்டி சேவை ஒன்றே தங்களது தலையாய கடமை என்று எண்ணி செயல்படும் இரும்பு மனிதர் என போற்றப்படும் மாநில தலைவர் பி வி சரவணன் அவர்களின் சீரிய தலைமையில் இயங்கும் தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் நிர்வாகிகள் இணைந்து நேற்றைய தினம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் காலை சுமார் பத்தரை மணி அளவில் சென்னை தக்ஷின் பாரத் ஏரியா தலைமை அலுவலகத்தில் C O S Deputy G O C Major General Srinivas மற்றும் வெட்டரன் வெல்ஃபேர் ஆஃபீஸ் கர்னல் ஸ்ரீராம் அவர்களை சந்தித்து நமது சமுதாயத்தினரின் நலன்கள் குறித்த பதினைந்து அம்ச கோரிக்கைகள் நிறைந்த எழுத்துப்பூர்வ மனுவை அளித்தோம். அதை மிகவும் பொறுமையுடன் முழுவதுமாக படித்து அது குறித்த அவசியங்கள், அவசரங்கள் பற்றி சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நம்முடன் விரிவாக கலந்து ஆலோசித்து நம்மையும் நமது சங்கத்தையும் மிகவும் பெருமையுடன் பாராட்டினார். நாம் அளித்த அத்தனை கோரிக்கைகளும் ஏற்புடையது என்றும் அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்கிறோம் என அவர் உறுதியளித்தார். ஆனால் அதே சமயம் அவர் ஒரு யதார்த்தமான உண்மையை ஒத்துக்கொள்ளும் விதமாக ஒரு விஷயத்தை தெளிவாக கூறுகிறார். அதாவது, என்னதான் நாங்கள் இராணுவத்தில் உயரிய பதவியில் இருந்தாலும் எங்களது கைகளும் வாய்களும் மாநில ஆளும் அரசியல்வாதிகளால் கட்டப்பட்டு செயலிழந்து வாய்ப்பேச முடியாத ஊமைகளாய் செவிடர்களாய் இருக்கிறோம். உங்களுக்கு சாதகமாகவும் அரசிற்கு செலவீனமாகவும் ஏதாவது ஒரு கருத்தை அரசின் முன் வைத்தால் உடனே நாங்கள் மாற்றப்படுவோம். ஆனால் நீங்கள் அப்படியல்ல. உங்களது கோரிக்கைகளை கேட்கும் உரிமை உங்களுக்கு உள்ளது. அரசின் கவனத்தை உங்கள் பக்கம் திருப்பும் செயல்திறனும் உள்ளது. அவர்களது இயலாமையை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளும் விதமாக அவர் இப்போ இவ்வாறாக பேசினார். அவரைத் தொடர்ந்து சுமார் பகல் பன்னிரண்டு மணி அளவில் நமது முன்னாள் படைவீரர்கள் நல இயக்ககம், அதாவது ராஜ்ய சைனிக் போர்டு என அனைவராலும் அறியப்படும் Directorate of Ex-Servicemen's Welfare Chennai அலுவலகத்திற்கு சென்று இயக்குனர் மேஜர் சுரேஷ்குமார் அவர்களையும் துணை இயக்குனர் திருமதி ராஜலட்சுமி அவர்களையும் சந்தித்து அதே பதினைந்து அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தோம். அவர்களும் சம்பந்தப்பட்ட அரசு துறை அதிகாரிகளுடன் பேசி விரைவாக கோரிக்கைகள் நிறைவேற ஒத்துழைப்பு தருவதாக உறுதியளித்தனர். மேலும் நாம் வெறுமனே கோரிக்கைகள் மட்டும் அளித்துவிட்டு வரவில்லை, அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்ற வழிமுறையையும் அதில் குறிப்பிட்டுள்ளோம். இப்போது நாம் அளித்த கோரிக்கைகளை பற்றி பார்ப்போம். கோரிக்கை நம்பர் ஒன், தமிழகத்தில் முன்னாள் படைவீரர்கள் சிலர் மீதும் பணியில் இருக்கும் இராணுவ வீரர்கள் விடுப்பில் வருபவர்கள் சிலரின் மீதும் சமூக விரோதிகளால் கொலைவெறி தாக்குதல்கள் அதிகரித்து வருவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மேலும் இதை கண்டு கொள்ளாத காவல்துறைக்கு இராணுவ வீரர்களின் தியாகங்களை பற்றியும் அவர்களுக்கு தர வேண்டிய சமூக அந்தஸ்து பற்றியும் எடுத்துரைத்து எங்களுக்கு ஆதரவாக செயல்பட வைக்க வேண்டும். கோரிக்கை நம்பர் இரண்டு, ஸ்பர்ஸில் நமது மக்கள் பல்வேறு திருத்தங்கள், தகவல்களை பதிவேற்றம் செய்வதில் ஏற்படும் சிரமங்கள், அதனால் ஓய்வூதியம் கிடைப்பதில் ஏற்படும் காலதாமதம், மன உளைச்சல்கள், நேர விரயங்கள் இவற்றை தவிர்க்க ஸ்பர்ஸில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்தும், வீண் அலைச்சல்களை பண விரயங்களை தவிர்க்க அந்தந்த மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் நல அலுவலகத்திலேயே தனியாக ஒரு அலுவலரை நியமித்து செயல்பட வேண்டும். இதற்கான வழிமுறைகளையும் நாமே மனுவில் தெளிவாக கூறியுள்ளோம். நமது மூன்றாவது கோரிக்கை, தமிழக அரசின் முழு கட்டுப்பாட்டில் இயங்கும் டெஸ்கோ நிறுவனத்தில் பணி நியமனம் செய்வதில் நடைபெறும் ஊழல்கள், விதிமீறல்கள் மற்றும் அதனை சரி செய்யும் வழிமுறைகள் பற்றி கூறியுள்ளோம். நமது நான்காவது கோரிக்கையாக, மக்கள் அதிகமாக வழிபடும் முக்கிய கோவில் ஸ்தலங்களில் முன்னாள் படைவீரர்களின் குடும்பத்தினருக்காக தங்கும் விடுதிகள், மேலும் வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலங்களிலும் நம் இனத்தவர்களுக்காக தங்கும் விடுதிகள் அமைப்பது, அதற்கான வழிமுறைகள். ஐந்தாவது கோரிக்கையாக, முன்னாள் படைவீரர்களுக்கு அரசு அறிவித்துள்ள வீடு மற்றும் சொத்து வரி திரும்ப பெறுதல் மற்றும் காக்கும் கரங்கள் போன்ற திட்டங்களின் விதிமுறைகளை சற்று தளர்த்தி அனைவரும் பயனடையும் வகையில் மாற்றம் கொண்டு வருதல் குறித்து. மேலும் நமது ஆறாவது கோரிக்கை, முன்னாள் படைவீரர்களுக்கு சமூக அந்தஸ்து வழங்கும் விதமாக அவர்களுக்கு ரயில் மற்றும் பேருந்துகளில் இலவச பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகள். நமது ஏழாவது கோரிக்கை, வீடில்லாமல் நலிவடைந்த முன்னாள் படைவீரர்களுக்கு புறம்போக்கு இடத்தில் இலவச வீட்டுமனை வழங்குவது. நமது எட்டாவது கோரிக்கை, முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களின் மனைவி பிள்ளைகளுக்கு திறன் மேம்படுத்தும் பயிற்சி வகுப்புகள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி வகுப்புகள், அதற்கான இடஒதுக்கீடுகள். ஒன்பதாவது கோரிக்கை, கணவனை இழந்த முன்னாள் படைவீரரின் மனைவி பிள்ளைகளுக்கு அரசு வேலைகளில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் மற்றும் அதற்கான இட ஒதுக்கீடுகள். நமது பத்தாவது கோரிக்கை, ஒவ்வொரு மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் நல அலுவலகங்களில் போதிய அளவு திறமையான அனுபவம் வாய்ந்த ஊழியர்களை நியமித்து தடையில்லா சேவைகளை வழங்குதல்.
பணி நியமனத்தில் முன்னாள் படைவீரர்களுக்கு முன்னுரிமை வழங்குதல். நமது பதினோராவது கோரிக்கை என்னவென்றால், முன்னாள் படைவீரர்களின் பிள்ளைகளுக்கு மருத்துவ படிப்பில் அதிக இடஒதுக்கீடு வழங்குதல் குறித்து. நமது பன்னிரெண்டாவது கோரிக்கை, தேசிய நெடுஞ்சாலைகளில் முன்னாள் படைவீரர்களின் வாகனங்களுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு குறித்தும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தல் பற்றி. நமது பதிமூன்றாவது கோரிக்கை, இசிஹெச்எஸ் பாலிகிளினிக்கில் போதுமான அளவு மருந்துகள், மருத்துவர்கள் மற்றும் இதர குறைபாடுகளை களைந்து புத்துயிர் தருதல் மற்றும் தரமான எம்பேனல்டு மருத்துவமனைகளில் மருத்துவம் வழங்குதல். நமது பதினான்காவது கோரிக்கை, பேருந்து வசதி குறைவான குக்கிராமங்கள் மற்றும் வெகு தூரத்தில் இருக்கும் முன்னாள் படைவீரர்கள், முதியவர்கள், வீர நாரிகள், வீர தாய்மார்கள் பயனடையும் வகையில் மொபைல் சிஎஸ்டி ஊர்திகள் ஏற்பாடு செய்தல். நமது பதினைந்தாவது கோரிக்கை, முன்னாள் படைவீரர்கள் தங்களது தேவைகளை வீண் அலைச்சல் இன்றி பெற்றிட ஒரே இடத்தில் சிஎஸ்டி, இசிஹெச்எஸ் மற்றும் முன்னாள் படைவீரர்கள் நல அலுவலகம் அமைத்து சிறப்பான சேவை அளித்தல் என்ற பதினைந்து அம்ச நல கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வந்துள்ளோம். மேலும் நாம் இது போன்ற மனுக்களை பல தடவை நம் நலத்துறை அமைச்சரிடம் கொடுத்துள்ளோம். ஆனால் பயனில்லை. எனவேதான் இம்முறை நமது இன உயர் அதிகாரிகள் அதிகாரிகளிடமே நமது கோரிக்கைகளை அளித்து அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கிறோம். இருப்பினும் நம் தமிழகத்தில் இயங்கும் அனைத்து சங்கங்களும் ஒற்றுமையாக செயல்பட்டு நமது பலத்தை அரசிற்கு நிரூபித்தால் மட்டுமே நமது வாக்குகளை பெறவாவது அவர்கள் நமது கோரிக்கைகளை நிறைவேற்ற முயற்சிப்பார்கள். எனவே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஓர் அணியில் திரண்டால் மட்டுமே அரசின் பார்வை நம் பக்கம் திரும்பும். எனவே இதுவரை எந்த சங்கத்திலும் இணையாமல் வெறும் பார்வையாளர்களாகவே வலைதளங்களில் வலம் வரும் நம் நண்பர்கள் உடனடியாக நம்மை போன்று நன்றாக செயல்படும் சங்கத்தை தேர்வு செய்து தங்களை இணைத்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் விரைவிலேயே நமது கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. யாரோ எங்கோ போராடுகிறார்கள், நமக்கென்ன, எல்லோருக்கும் கிடைக்கும் நலத்திட்டங்கள் நமக்கும் கிடைக்கப் போகிறது என்று சுயநலமாக சிந்தித்து எதிலும் ஈடுபாடு காட்டாமல் இருப்பவர்கள் இனிமேலும் அப்படி இல்லாமல் உடனடியாக நீங்கள் விரும்பும் ஒரு நல்ல சங்கத்தில் இணைந்து ஒற்றுமையை நிலைநாட்டவும். வாழ்க நம் இனம், வளர்க நம் கூட்டமைப்பு. வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன், ஆவடி, சென்னை. நன்றி, வணக்கம். இந்த பயனுள்ள காணொலியை மிக மிக அதிக அளவில் பகிருங்கள் தோழர்களே. நன்றி. வாழ்க வளமுடன், நலமுடன் நீடு.